Students, plus two physics unit three காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பாடத்திலிருந்து ரொம்ப எ- எளிமையான ஒரு ப்ராப்ளத்தை வந்து நம்ம பார்ப்போம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணு. இந்த எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணில் வடிவியல் நீளம் பன்னெண்டு சென்டிமீட்டர் கொண்ட சீரான சட்டகாந்தம் ஒன்றின் காந்த நீளத்தை கண்டறிந்து காந்த முனைகள் அமைந்திருக்கும் இடத்தை குறிப்பிட்டு காட்டுக. சரி, இந்த ப்ராப்ளத்தில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஒரு சட்டகாந்தம் இருக்குது. அந்த சட்டகாந்தத்தினுடைய வடிவியல் நீளம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுதான் ஒரு சட்டகாந்தம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த சட்டகாந்தத்தை ஒரு ஸ்கேலை வச்சு மெஷர் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்கேல் காட்டக்கூடிய நீளம் தான் வடிவியல் நீளம். இப்போது ஒரு ஸ்கேலை வச்சு நம்ம மெஷர் பண்ணோம் அப்படின்னா, ஸோ இதுதான் வடிவியல் நீளம். இந்த வடிவியல் நீளம் வந்து கொடுத்துருக்குறாங்க டுவெல் சென்டிமீட்டர். சரி, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா காந்த நீளம் வந்து கேட்டிருக்காங்க. இது ஒரு சட்டகாந்தம் இருந்தது அப்படின்னா இதை வந்து நம்ம வடமுனைன்னு எடுத்துப்போம், இது வந்து நம்ம தென்முனைன்னு எடுத்துப்போம். இந்த வடமுனை எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து இருக்கும். தென்முனை வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும். இந்த வடமுனைக்கும் தென்முனைக்கும் இடையே உள்ள நீளம் தான் காந்த நீளம். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த காந்த நீளத்தினுடைய மதிப்பு தான் கொஷின் கேட்டிருக்காங்க. அது இந்த பன்னெண்டு சென்டிமீட்டரை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். சரி, இந்த காந்த நீளத்திற்கும் வடிவியல் நீளத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா இதுதான் தொடர்பு. அதாவது காந்த நீளம் is equal to five by six வடிவியல் நீளம். இதுதான் காந்த நீளத்துக்கும் வடிவியல் நீளத்துக்கும் இடையே உள்ள தொடர்பு. நம்ம என்ன செஞ்சால் போதும், இந்த ஃபார்முலாவில் ஃபைவ் பை சிக்ஸ் இன்ட்டு வடிவியல் நீளம் டுவெல் சென்டிமீட்டர் நம்ம பிரதிட்டாலே போதும். இப்போது இந்த சிக்ஸையும் டுவெல்லையும் நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா டூன்னு கிடைக்கும். அப்போ டூ இன்ட்டு ஃபைவ் என்ன, டென் சென்டிமீட்டர். இப்போ இந்த டென் சென்டிமீட்டர் தான் நமக்கு காந்த நீளம். இப்போ இங்கே இந்த காந்த நீளத்தினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா டென் சென்டிமீட்டர். ரொம்ப எளிமையான ஒரு ப்ராப்ளம் ஸ்டூடெண்ட்ஸ், ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.